ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் என் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Creative life style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சீக் chicken kabab biryani எப்படி செய்வதென்று பார்ப்போம். பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் ரெண்டு, நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். உருளைக்கிழங்கு நான்கு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். நான்கு பச்சை மிளகாய், பூண்டு பெரியது ஒன்று, இஞ்சி சிறிய துண்டு ஒன்று. இது மொத்தம் கிளாஸில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்குவோம். ஒரு பட்டை சின்னது, அதை நல்லா சூடு பண்ணி நல்லா கிளாஸில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கிட்டோம். லவங்கு ஒரு எட்டு பீஸு, ஜீரா அரை ஸ்பூனு, மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஏலக்காய் நாலு டு அஞ்சு பீஸ், chicken kabab ரெண்டு பேக்கெட்டு, அதாவது ஒரு பேக்கெட்டில் நாலு இருக்கும், எட்டு பீஸு. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செய்முறை எப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுக்குவோம். பாருங்கள் மக்களை, எப்படி பனி பெஞ்சிட்ருக்குன்னு பாருங்கள். இந்த பனியில் வந்து நம்ம ஒரு chicken kabab biryani செஞ்சு சாப்பிடலாம், எவ்வளோ செம்ம. ஒரு சின்ன டபராவில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அப்படியே உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய்யை போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். அப்படி நெய் இல்லைன்னா பட்டர் கூட போட்டுக்கலாம். எண்ணெய் சூடேறிடுச்சு, ஜீராவை போட்டுக்குவோம். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வரட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயத்தை நல்லா விதக்க விடணும். நல்லா விதங்கினா நல்லா ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறம் நம்ம டமாட்டர் கிடையாது நம்மக்கிட்ட, டமாட்டர் இருந்தால் டமாட்டர் போட்டுங்க. எங்ககிட்ட டமாட்டர் இல்லை, அதனால் டமாட்டர் பியூரி வந்து நாங்கள் ஊற்றிக்கிறோம். பாருங்கள், நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ நல்லா விதங்கிடுச்சு. இப்போ அடுத்து மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இடித்து வச்ச பட்டையை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்குவோம்.
ஸ்லைஸாக பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை போட்டுக்குவோம். அடுத்து கவாப்பை வந்து போட்டுக்குவோம். நல்லா கலரி விட்டு பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்க டேஸ்ட்டு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். வெந்த பின்ன நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டால் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அது வந்து நல்லா ஒரு வெந்து நல்லா ஒரு பதத்துக்கு வரும். நமக்கு வந்து பளபளன்னு இருக்கும் ரைஸு, இல்லைன்னா கஞ்சி சிக்கிக்கும். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம கழுவி ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். இதில் நோட் பண்ணுறது என்னென்னா, அரிசியை வந்து அதிகமான நேரம் ஊற வைக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டு வேக விடணும். பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நாங்கள் இருக்கிற இடத்த காட்டுறோம், வாங்க பார்ப்போம். பாருங்கள், நாங்கள் இருக்கிற இடம் இது. எங்ககிட்ட ஒரு நாய் இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா விளையாடும் இது. இங்கே உள்ள இடமும் ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அழகு இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே நிறைய ஆபத்தும் இருக்குது. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகான வியூஸ் பாருங்கள், அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சொர்க்கம்னே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சரி வாங்க, நம்ம பிரியாணி என்னாச்சுன்னு பார்ப்போம். பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இன்னும் அரிசியாகவே இருக்குது, இன்னும் டைம் எடுக்கும் போல். சரி வாங்க, இது வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பக்கமும் காட்டுறேன் நான். பாருங்கள், இந்த பக்கம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் உள்ள சூரிய வெளிச்சம் இந்த பக்கம் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்க்குறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம். அழகாக இருக்குது. அழகு இருக்கிற இடத்த ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே பயங்கரமான ஆபத்தாகவும் இருக்குது. சரி வாங்க பார்ப்போம். இப்போ பிரியாணி நம்மளது ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Okay friends, thank you.